பெண்களுடைய மனது அப்படின்னா இவங்களுடைய மனது ஆழமானது. இதுல என்ன இருக்கு, என்ன புதைந்து இருக்கிறது அப்படிங்கிறது விஷயம் வந்து யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது, அந்த கடவுளாலேயும் முடியாது அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லோரும் சொல்லப்படுவார்கள். ஆனா இந்த பெண்களினுடைய குணங்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இவங்கள் எப்படிப்பட்ட குணமுடையவர்கள் அப்படின்னு எல்லோரும் தெரிந்து கொள்வது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஆனா இந்த பெண்களுடைய உடம்புல இருக்கிற மச்சங்களை வைத்து சில குண அதிசயங்களை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி சாமுத்திரிகா சாஸ்திரத்துப்படி பல விஷயங்கள் இருக்குங்க. பெண்களுக்கு வந்து இந்தந்த இடங்கள்ல மச்சம் இருந்தா அவங்களுக்கு இந்தந்த பிரச்சனைகள் இருக்கும், இந்தந்த மாதிரி குணங்கள் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த சாமுத்திரிகா சாஸ்திரம் சொல்லுது. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து உண்மை அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். இல்ல நீங்க சொல்ற விஷயங்கள் மச்சத்தை பத்தி சொல்ற விஷயங்கள் எல்லாம் பொய் அப்படின்னாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். இது வந்து சாமுத்திரிகா சாஸ்திரத்தைப்படி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லிருங்க. அதே மாதிரி இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி உங்க நண்பர்கள் வந்து அவர் ஷேர் பண்ணிருங்க. இன்னைக்கு பெண்களுடைய உடம்புல இருக்கிற மச்சங்களால் என்ன குணாதிசயம் கொண்டார்கள் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். பெண்களுடைய கால்களில் மச்சம் இருக்கும். அதே மாதிரி கால் மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய பாதத்தில் மச்சம் இருந்தாலும் என்ன விதமான குணாதிசயத்தோட இருப்பாங்க. அது கால்களிலே வலது கால் அப்படிங்கிறது இருக்கு. வலது காலிலோ இல்ல வலது பாதத்திலோ அவங்களுக்கு மச்சம் இருந்தால் சாகசத்தை விரும்பக்கூடியவர்கள், எதையும் முடியாது அப்படிங்கிற விஷயத்தை வந்து முடித்து காட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆளுமையுடன் இருப்பாங்க. ஆளுமை என்றது அவங்களோட வந்து ஒன்றிக்கொள்ளும் இந்த வலது காலில் மச்சம் இருப்பவர்களுக்கு. அதே மாதிரி இடது காலில் மச்சம் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் பல சவால்களை சந்திப்பார்கள். எப்படிப்பட்ட சவால்கள் அவர்கள் வந்து சேரும், அத்தனை சவால்களையும் அவங்க சமாளிப்பாங்க. சவால் அப்படின்னாலே தெரியும், ஒரு விஷயத்தை வந்து செய்து முடிக்க முடியாது, செய்து பார் அப்படின்னாலும் அந்த விஷயத்தை செய்து முடித்து சமாளிப்பார்கள். அப்படிப்பட்ட பெண்களுக்கு வந்து இடது காலில் மச்சம் இருக்கும். அடுத்து அப்படின்னு பார்த்தா பெண்களுடைய மார்பகம், மார்பகத்தில் மச்சம் இருந்தா அவங்களுக்கு என்ன விதமான குணாதிசயம் இருக்கும். அதாவது மார்பகத்திலே வந்து இடது பக்க மார்பகம் அப்படிங்கிறது இருக்கு. இடது பக்க மார்பகத்தில் மச்சம் இருந்தா அவங்க கலைநயமிக்கவர்களா இருப்பாங்க, படைப்பாற்றல் மிக்கவர்களா இருப்பாங்க. இலக்கியங்கள் சம்பந்தப்பட்டு ஒரு விருப்பத்தோட ஒரு சினிமா துறையிலேயோ இல்ல கலை அப்படின்னாலே எல்லாத்துக்கும் தெரியும், கலை சம்பந்தமான ஒரு ஈடுபாடோட இருப்பாங்க இவங்க வலது பக்கம் மச்சமுடையவர்கள். அதே இது மார்பகத்தில் இடது பக்கம் இருக்கு பாத்தீங்களா, அதுல மச்சம் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையும் லட்சியத்துடன் இருப்பார்கள். எந்த விஷயத்தையும் வந்து என்னால் முடியாது, முடியாதுப்பா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. தன்னம்பிக்கையோட இதை முடிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி லட்சியம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில் நான் இந்த ஒரு எய்மை வந்து நான் செயல்படுத்துவேன், இந்த இடத்துக்கு செல்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு லட்சிய பயணத்தோட அவங்க செயல்படுவாங்க. அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வலது பக்கம் மார்பகத்தில் இருக்கிற மச்சம் வந்து அவங்க குணாதிசயத்தை காட்டும். இதுல இடுப்புக்கு அருகில் மச்சம் இருக்கு. நிறைய பேத்துக்கு இடுப்பு இருக்கு, அந்த இடுப்புக்கு பக்கத்துல மச்சம் இருக்கு. இந்த மச்சம் என்னத்தை காட்டுது அப்படின்னா அவங்களுடைய கல்வி ஆற்றல், கல்வியுடைய வளர்ச்சி. அவங்க வந்து கல்வியில வந்து ரொம்ப மேன்மையோட இருப்பாங்க. அவங்க செய்யற தொழில வந்து மேம்படுவாங்க. அவங்களுடைய வளர்ச்சியும் ரொம்ப வந்து மேம்பட்டு இருக்கும். அவங்க செய்யற அந்த கல்விக்காக இருந்தாலும் சரி, தொழிலுக்காக இருந்தாலும் சரி, எந்த முயற்சி வந்து அவங்களோட வளர்ச்சியை உருவாக்கும் அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுடைய இடுப்பு மேற்பகுதியில மச்சத்தை வந்து குணாதிசயமா காட்டும். பல பெண்களுக்கு வந்து கழுத்து பகுதியில வந்து மச்சம் இருக்கும். இடது பக்கம் கழுத்தா இருந்தாலும் வலது பக்கம் கழுத்தா இருந்தாலும் கழுத்து பகுதிகளில் மச்சம் இருந்தால் அந்த பெண்கள் மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கையை மேற்கொள்வார்கள். அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் எந்த விதமான துக்கமும் இருக்காது, துன்பமும் இருக்காது, மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அது இல்லாம அவங்களுடைய கணவர் அப்படின்னா வசீகரம் தோற்றம் கொண்டவராக இருப்பார். அப்படி வசீகரமான கணவரை வந்து அவங்க திருமணம் செய்து கொண்டிருப்பார்கள். இந்த கழுத்தில் மச்சம் கொண்டவர்கள். கழுத்துக்கு பின்புறம் மச்சம் கொண்ட பெண்கள் வந்து செழிப்பானவர்களா இருப்பார்கள். அவர்களுடைய செல்வம், அதாவது பண செழிப்போட இருப்பாங்க. அவங்களுடைய எல்லா விதமான செல்வங்களும் செழிப்பா இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கழுத்துக்கு பின்னாடி இருக்கிற மச்சம் வந்து அவங்களுக்கு வந்து அமையும். பல பெண்களுக்கு வந்து முகத்தில் மச்சம் இருக்கும். அந்த முகத்தில் இருக்கிற மச்சம் அவங்களுடைய தன்னம்பிக்கையை குணத்தை காட்டும். தன்னம்பிக்கை மட்டும் இல்லைங்க, ஒரு சக்தி வாய்ந்தவங்களாக அவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் ஒரு சக்தியோட ஒரு ஈடுபாடோட செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் வந்து இந்த முகத்தில் மச்சம் இருக்கும். இந்த முகத்திலே வந்து நெற்றியில் மச்சம் இருக்கிறவங்க இருக்காங்க. இந்த நெற்றியில் இருக்கும் மச்சம் கொண்ட பெண்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த நெற்றியில் இருக்கும் மச்சம் கொண்ட பெண்கள் வெளிநாடுகளிலேயோ இல்ல வெளிநாட்டுடைய வேலைகளிலேயோ ஈடுபட வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி அவங்க ஒரு செழிப்பான ஒரு வாழ்க்கையை வந்து வாழக்கூடியவர்களுக்கு தான் இந்த நெற்றியில் மச்சம் இருக்கும். கண்ணம் இருக்குங்க. இந்த இடது பக்கம் கன்னத்துலயும் நிறைய பேத்துக்கு மச்சம் இருக்கும். இந்த இடது பக்கம் கன்னத்துல மச்சம் இருக்கும் பெண்கள் வந்து ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வாங்க. அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை பார்த்து வச்சுங்க, சாதாரண வாழ்க்கை இல்லாம ஆடம்பரமாக ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்வாங்க. அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில நிதானம் இருக்கும். அந்த நிதானமான வாழ்க்கையோட ஒரு ஆடம்பரம் வாழ்க்கை வாழ்வாங்க. அப்படிப்பட்ட பெண்களுக்கு இடது கன்னத்தில் மச்சம் இருக்கும். அப்படியே இடது பக்கம் கன்னத்துக்கு மேல புருவம் இருக்கு பாத்தீங்களா, அந்த புருவத்தில் நிறைய பெண்களுக்கு மச்சம் இருக்கும். அப்படி அந்த புருவத்தில் மச்சம் இருக்கும் அந்த பெண்களுக்கு வந்து செல்வ செழிப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து நிர்வாக ஆற்றல் இருக்கும். ஒரு கம்பெனியோ ஒரு நிர்வாகத்தை எடுத்து அதை முன்னெடுத்து ஒரு பயன்படுத்துற ஒரு நிர்வாகத்தை நடத்துறதுக்கான ஒரு ஆளுமை கொண்ட பெண்களுக்கு வந்து இடது பக்கம் புருவத்துல வந்து மச்சம் இருக்கும். சரி, இடது பக்கம் கன்னத்துல சொல்லியாச்சு. அடுத்து வலது பக்கம் கன்னத்தில் மச்சம் இருக்கும் பெண்களுக்கு வந்து உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லிட்டோம் அப்படின்னா உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. ஒரு குடும்ப சூழ்நிலையை பார்த்தா உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க. இந்த மாதிரி உணர்ச்சி வசம் அதிகம் கொண்ட பெண்களுக்கு வந்து வலது பக்கம் கன்னத்தில் மச்சம் இருக்கும். சில பெண்களுக்கு வந்து கண்களுக்கு அருகில் மச்சம் இருக்கும். இந்த கண்களுக்கு அருகில் மச்சம் இருக்கும் பெண்கள் வந்து வசீகரமானவர்கள், கவர்ச்சிகரமானவர்கள். அவங்களுடைய அழகு வந்து அப்படி இருக்கும். அவங்களுடைய அழகை பார்த்தாலே ரொம்ப எல்லோரையும் வசீகரப்படுத்துற மாதிரி இருக்கும் பெண்களுக்கு வந்து வலதுபுறம் கண்களின் ஓரத்தில் மச்சம் இருக்கும். இடது கன்னத்தில் மச்சம் இருக்கும் பெண்கள் வந்து ரொம்ப அன்பானவர்களா இருப்பாங்க, ரொம்ப நம்பகத்தன்மை கொண்டவர்களா இருப்பாங்க, ரொம்ப நேர்மையானவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சாமுத்திரிகா சாஸ்திரம் சொல்லுதுங்க. சரி, இந்த பெண்கள் எல்லாம் வந்து சாமுத்திரிகா சாஸ்திரப்படி சொல்லியிருக்கோம். இந்த விஷயம் சரியா தவறா அப்படிங்கிற விஷயத்த நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க.